இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகளவில் பிரபலமான ஒரு ஜோடி தான் அபிஷேக் பச்சன் மற்றும் ஐஸ்வர்யா ராய் பச்சன். இவர்கள் இருவரும் பெரும்பாலும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் ஒன்றாகவே கலந்துப்பாங்க. ஆனால் சமீபத்தில் மும்பையில் நடந்த அம்பானி வீட்டு திருமணத்துக்கு ஐஸ்வர்யா ராய் தன்னுடைய கணவர் அபிஷேக் பச்சனுடன் வராமல் தன்னுடைய மகளுடன் வந்திருந்தாங்க. இது பலருக்கும் சந்தேகத்தை எழுப்பிச்சு. இவர்கள் இருவரும் ஜோடியாக வராமல் தனித்தனியாக வந்ததால் அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் விவாகரத்து ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு வதந்தி பரவிச்சு. இந்த நிலையில் அம்பானி வீட்டு திருமணத்தில் கலந்து கொண்ட சில நாட்களுக்கு அப்புறம் அபிஷேக் பச்சன் இன்ஸ்டாவில் கிரே டிவோர்ஸ் போக்கு குறித்த ஒரு போஸ்ட்டுக்கு லைக் போட்டதுனால அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இந்த வதந்திகளை உறுதிப்படுத்தும் வகையில் இருக்குது. கிரே டிவோர்ஸ் அல்லது நரை விவாகரத்து என்பது நீண்ட கால திருமண உறவிலிருந்து ஐம்பது வயதிற்கு மேல் பெறப்படும் விவாகரத்தாகும். இப்படிப்பட்ட விவாகரத்தை பெறுபவர்கள் பல ஆண்டுகள் அல்லது பல தசாப்தங்களாக, அதாவது பத்து வருடங்களுக்கு மேல் திருமணமாகி ஒன்றாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் ஐம்பது வயதிற்கு மேல் அல்லது வயதான காலத்தில் பிரிந்து செல்ல முடிவெடுப்பார்கள். சமீப காலமாக இப்படி வயதான காலத்தில் விவாகரத்து பெறும் போக்கு அதிகரித்துள்ளது. இந்த விவாகரத்து குறித்த போஸ்டுக்கு தான் அபிஷேக் பச்சன் தன்னுடைய லைக்கை பதிவு பண்ணியிருக்கிறாரு.